இலங்கையில இவ்வளவு காலமும் கொள்ளை அடிச்சு கொண்டு மக்களுடைய சொத்தை சுரண்டி கொண்டிருந்தவங்க பயந்து கொண்டிருக்கிறாங்க. அதே நேரம் மக்கள் வந்து கொண்டாடி கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது Anura Kumara Dissanayaka அவர்கள் புதிய ஜனாதிபதியா கடமையேற்று இன்றைக்கு ஏழு நாள் கூட இல்லை, மக்கள் எதிர்பார்த்த நிறைய மாற்றங்கள் இலங்கையில நடந்து கொண்டிருக்குன்னு நினைக்கிறேன். அதே நேரம் இந்த குற்றம் செஞ்சவங்களும் மக்களுடைய சொத்தை கொள்ளையடிச்சவங்களும் மக்களை வச்சு அரசியல் செஞ்சவங்களும் ஓடி ஒளிஞ்சு கொண்டிருக்கிறாங்க என்று சொல்லலாம். புதிய ஆட்சியில பல விஷயங்கள் பல மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. மக்களுக்கு பிரயோஜனமா நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கு என்று சொல்லலாம். அதை வந்து மக்கள் என்ஜாய் பண்ணி கொண்டிருக்கிறாங்க, ரசித்து கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லலாம். நிறைய பொருட்களுக்கான விலை குறைக்கப்பட்டிருக்கு. அறுபது எழுபது நூறு ரூபாய் கூட போன பொருட்கள் கூட அதிக விலை குறைக்கப்பட்டிருக்கு. உதாரணமா முட்டை வந்து அறுபது எழுபது ரூபாய்க்கு மேல போன முட்டை வந்து இருபத்தெட்டு தொடக்கம் முப்பது ரூபாய்க்குள்ள தான் விற்கலாம் என்று சொல்ற சட்டம் வந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அதே நேரம் மதுபானங்கள் விற்கக்கூடாது, மதுபானங்கள் பொது இடத்துல விற்கக்கூடாது என்று சொல்லி சட்டம் விதிக்கப்பட்டிருக்கு. இந்த கசிப்பு விற்பனையை முற்றா தடை செய்ய சொல்லி ஆர்டர் போட்டிருக்கு. இதை மாதிரி நிறைய மக்களுக்கு நன்மை பகிக்கின்ற சட்டங்கள் Anura Kumara Dissanayaka அவர்களால் பிறப்பிக்கப்பட்டிருக்கு என்று சொல்லலாம். இப்ப நான் உங்களுக்காக கொண்டு வந்த சந்தோஷமான விஷயம், அதாவது இலங்கையில் இருக்கிற மக்களுக்கு சந்தோஷமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, உடனடியாக அதிரடியாக எரிபொருளுக்கான விலை குறைக்கப்பட்டிருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒன்பதாம் மாதம் முப்பதாம் தேதி நேரம் சரியா பார்த்தீங்கன்னு சொன்னா பத்து பன்னெண்டுக்கு நான் இந்த வீடியோ பதிவு செய்து கொண்டிருக்கிறேன் இரவுல. இன்று நள்ளிரவு முதல் எரிபொருளுக்கான விலை அதிரடியாக குறைக்கப்பட்டிருக்கு என்று சொல்லலாம். உண்மையாகவே மக்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான் இது. என்னென்னு சொன்னால் நிறைய எரிபொருளுக்கான செலவு மக்களுக்கு கூடிக்கொண்டே இருக்கு. அந்த செய்தி பற்றிய தகவலை நான் உங்களுக்கு விரிவாக தரலாம் என்று நினைக்கிறேன். அதுக்கு முதல்ல நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருப்பீங்கன்னு சொன்னால் இதே மாதிரி பல தகவல்களை, இலங்கை சார்ந்த தகவலாக இருக்கலாம், தமிழ் சார்ந்த தகவலாக இருக்கலாம், தமிழ் மொழி சார்ந்த தகவலாக இருக்கலாம், இது போன்ற பல தகவலை அறிந்து கொள்றதுக்கு நம்மளோட Voice of Dishanth சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டு வச்சிங்கன்னு சொன்னால் இதே மாதிரி பல பிரயோஜனமான தகவலை உடனுக்குடன் நீங்கள் அறிஞ்சு கொள்ளலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தொடர்ந்து அந்த செய்தியை நான் உங்களுக்கு விரிவாக சொல்லலாம் என்று நினைக்கிறேன். அதாவது இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருட்களின் விலைகளை திருத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. மாதாந்த எரிபொருள் விலை சூத்திரத்திற்கு அமைய இந்த எரிபொருள் விலை திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கூறப்பட்டிருக்கிறது. இதன்படி முன்னூற்று முப்பத்தி ரெண்டு ரூபாக காணப்பட்ட தொன்னூற்றி இரண்டு ரக ஒக்டோன் பெட்ரோலின் லீட்டரின் விலை இருபத்து ஒரு ரூபாயால குறைஞ்சிருக்கு. இருபத்தொரு ரூபா இனி வந்து தொண்ணூற்று ஒரு ரக பெட்ரோலுக்கு வந்து குறைச்சிருக்கிறாங்களாம். அதே நேரத்தில் அதன்படி புதிய விலை எவ்வளோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னூற்று பதினோரு ரூபாய்க்கு கிடைக்க போதாம். இந்த முன்னூற்று பதினோரு ரூபான்ற விலையை வந்து ஒரு அதிகமான விலையாக தான் பார்க்கப்படுது. இதுவும் இன்னும் குறைச்சாருன்னு சொன்னால் ஜனாதிபதி நல்லம். ஏற்கனவே பொருளாதார பிரச்சனை இருக்குது, அதனால ஒரு அளவுக்கு குறைச்சிருக்கிறார் என்று நினைக்கிறேன். அதோட புதிய அரசாங்கத்தின் கீழ் மாதாந்த எரிபொருள் விலை திருத்தம் இடம்பெறுமா என்பது குறித்து மக்கள் மத்தியில் அதிகம் பேசப்பட்டு வருகிறது. உண்மையாக தான் இன்னும் விலையை குறைப்பாங்களா, நம்ம எவ்வளவு விலையை குறைச்சா அவ்வளவு நல்லம் நமக்குன்னு சொல்லி மக்கள் வந்து பேசி கொண்டிருக்கிறாங்க. ஏற்கனவே நிறைய பொருளாதாரத்தில் இலங்கை வந்து அடிபட்டு நொந்து நூடுல்ஸ் ஆகி போயிருக்கு என்று சொல்லலாம். கடந்த அரசாங்கத்தின் போது மாதத்தின் கடைசி நாளில் எரிபொருள் விலை திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. எனினும் எரிபொருள் விலை சூத்திரம் நீடிக்கப்படுமா இல்லையா என்பது அனுர தலைமையிலான புதிய அரசாங்கம் எந்த ஒரு தகவலையும் இதுவரையில் வெளியிடாமல் தான் இருந்திருக்கிறாங்க. கடந்த மாதம் விலை சூத்திரத்தின்படி ஒக்டோன் தொன்னூற்று இரண்டு பெட்ரோலின் லீட்டர் ஒன்றின் விலை பனிரெண்டு ரூபாயால் குறைக்கப்பட்டிருந்தது. தற்போது முன்னூற்று முப்பத்தி ரெண்டு ரூபாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதாவது இன்று நள்ளிரவுக்கு முதல், அதாவது நேற்றைய தினத்திலிருந்து அது விற்கப்பட்டு வந்திருந்தது. நேற்றைய தினத்திற்கு முதல் இப்போ வந்து குறைக்கப்பட்டிருக்கு. ஒக்டோன் தொண்ணூற்று ஐந்து பெட்ரோல் லிட்டர் ஒன்றின் விலை இரண்டு ரூபாவினால் குறைக்கப்பட்டிருந்தது. முதல் முன்னூற்று எழுபத்தி ஏழு ரூபாக வந்து விற்பனை செய்யப்பட்டது. புதிய விலை எவ்வளவுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பத்து ரூபாவால் குறைக்கப்பட்ட டீசலின் விலை இப்போது முன்னூற்று ஏழு ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகிறது. சூப்பர் டீசல் லிட்டர் ஒன்றின் விலை மூன்று ரூபாவால் குறைக்கப்பட்டிருக்கிறது. இதன் விற்பனை விலை முன்னூற்று ஐம்பது ஐம்பத்தி இரண்டு ரூபாவாகும். ஒரு லிட்டர் மண்ணெண்ணெய் தற்போது முன்னூற்று ஐம்பத்து இரண்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. நான் முன்பு கூறின பொருட்களுக்கெல்லாம், அதாவது எரிபொருளுக்கான விலை அதிரடியாக குறைக்கப்பட்டிருக்கு என்று சொல்லலாம். நிச்சயமான சந்தோஷமான ஒரு விஷயம்தான் இது. ஏனென்று சொன்னால் இந்த பெட்ரோல் விலையெல்லாம் வந்து அதிக விலைக்கு போய் கொண்டிருக்கு. ஒரு லிட்டர் பெட்ரோல் வந்து முந்நூறு ரூபாயை விட கூடிக்கொண்டே இருக்கு என்று சொல்லலாம். இப்போ இருபத்தோரு ரூபாய் குறைச்சி கடைசியாக முன்னூற்று பதினோரு ரூபாய்க்கு ஒரு லிட்டர் பெட்ரோல் வந்து கிடைக்கும், தொண்ணூற்று இரண்டு ரக பெட்ரோல். இந்த செய்தியான் உங்களுக்கு நான் அதிரடியாக கொண்டு வந்து சேர்த்தேன். நான் இலங்கையினுடைய அந்த எரிபொருள் விலை குறைப்பு, இதே மாதிரி நிறைய பொருளுக்கு விலை குறைச்சா நல்ல மட்டும் நினைக்கிறேன். மக்கள் ஏற்கனவே வாடி போயிருக்கிறாங்க. புதிய அரசாங்கம் வந்ததிலிருந்து ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் மக்களை சந்தோஷப்படுத்தி கொண்டிருக்கிறார் நினைக்கிறேன் Anura Kumara Dissanayaka அவர்கள். ஏன்னு சொன்னால் அவரும் ஒரு கஷ்டப்பட்ட குடும்பத்திலிருந்து வந்தபடியால் மக்களுடைய கஷ்டமெல்லாம் அவருக்கு தெரியும். அவரும் அதை பல கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பார்னு நினைக்கிறேன். உதாரணமாக அவர் வந்து இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், அதாவது இந்த போருக்கு பிறகு நிறைய தமிழ் இளைஞர்கள் காணாமல் ஆக்கப்பட்டிருந்தாங்க. காணாமல் ஆக்கப்பட்ட பெற்றோர்கள் இன்றைக்கு வரைக்கும் போராட்டம் செய்து கொண்டு தான் இருக்கிறாங்க. இந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களை பற்றியும் ஜனாதிபதி Anura Kumara Dissanayaka அவர்கள் பேசியிருந்தார். உண்மையாகவே அதை பார்க்கும்போது சந்தோஷமா இருந்துச்சு. அவங்களுக்கு ஒரு தீர்வு வேணும். அதே மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தை அவருடைய குடும்பமும் சந்தித்ததாக, அதாவது இந்த காணாமல் போன மாதிரி ஒரு சந்தர்ப்பத்தை ஜனாதிபதியினுடைய குடும்பமும் அனுபவித்ததாகவும் அவருடைய தாய்க்கும் இதே சந்தர்ப்பம் நடந்ததாகவும் அவர் சொல்லியிருந்தார். அதை பார்க்கும்போது எங்களில் ஒருத்தனா அவரை பார்க்க தோணுது. எனவே மக்களோட பிரச்சனையை பற்றி யோசிச்சு கொண்டிருக்கிறார் என்றதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. இதே மாதிரி பல நல்ல திட்டங்கள் மக்களுக்கு அவர் கொடுக்கணும் என்றுதான் எல்லாருடைய ஆசையும். எனவே இந்த எரிபொருள் விலை குறைப்பு சம்பந்தமாக இன்றைய காணொலியில் நாங்கள் பார்த்திருந்தோம். உங்களோட மனசில் என்னென்ன பொருட்களுக்கு விலை குறைக்கணும்னு சொல்லி தோணுச்சுன்னு சொன்னால் அந்த விஷயங்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோ நீங்கள் பார்க்குறதுக்கு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் தோழன் voice of Dishanth. நன்றி.